சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் குறித்து இப்போ எல்லாருக்குமே தெரிந்த பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் kavitha jawahar அவர்கள் இப்போ ஒரு மேடையில் ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அது இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுறது நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் பொதுவாக நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர், நண்பர்களை வந்து மதிக்கக்கூடியவர், தான் கடந்து வந்த பாதையில் தனக்கு உறுதுணையாக இருந்த பல பேரை இப்போவும் நினைவில் வச்சுருக்கக்கூடியவர். அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் பெங்களூரில் டிரான்ஸ்போர்ட்டில் பேருந்து நடத்துனராக இருந்தபோது அதே பஸ்ஸில் டிரைவராக பணிபுரிந்தவர் தான் ராஜ் பகதூர் அவர்கள். அந்த ராஜ் பகதூர் குறித்து இப்போ சமீபத்தில் kavitha jawahar அவர்கள் ஒரு மேடையில் சொல்லியிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டாருக்கு இந்தியாவுடைய உயரிய விருதான தாதா சாஹிப் ஃபால்கே அவார்டு வந்து கிடைத்தது. அந்த விருது கிடைச்ச உடனே அந்த விருதை Rajinikanth அவர்கள் யாருக்கு டெடிகேட் பண்ணார் தெரியுமா? தன்னுடைய மனைவிக்கு அவர் அதை டெடிகேட் பண்ணியிருக்கலாம், தன்னுடைய மகள்களுக்கு அதை டெடிகேட் பண்ணியிருக்கலாம், தன்னுடைய பெற்றோருக்கு டெடிகேட் பண்ணார். அதை தாண்டி வேறு யாருக்கு டெடிகேட் பண்ணார் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய நண்பர், அதாவது பெங்களூரில் தான் பஸ் கண்டக்டராக இருந்த அந்த பஸ்ஸில் டிரைவராக இருந்து தன்னுடைய நடிப்பு திறமையை பார்த்தபோது உன்னால் மிகப்பெரிய ஆளாக ஆக முடியும், உனக்கு திறமை இருக்குது, நீ சென்னைக்கு போ அப்படின்னு பணம் கொடுத்து Rajinikanth அவர்களை மெட்ராஸ் அமுச்சு வச்சார்ல அந்த நண்பன் ராஜ் பகதூர். அந்த ராஜ் பகதூருக்கு இந்த தாதா சாஹிப் ஃபால்கே அவார்டை Rajinikanth அவர்கள் டெடிகேட் பண்ணார் அப்படின்னா இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நட்புக்கு எந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். இன்னைக்கு ராஜ் பகதூர் சாதாரண ஒரு மனிதராக இருக்கார். ஆனால் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கார். அந்த மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்ச பிறகும் அந்த பழைய நண்பனை மறக்காம அந்த அவார்டை அந்த நண்பனுக்கு சமர்ப்பிச்சார் பாருங்க சூப்பர் ஸ்டார். இன்னைக்கு அவ்வளோ பெரிய உயரத்தில் Rajinikanth அவர்கள் இருப்பதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு kavitha jawahar அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த வீடியோ
ராஜ் பகதூருக்கு இந்த விருதை நான் காணிக்கையாக்குகிறேன். பழைய நட்பை மறக்காத ஒரு குணம்தான் இன்றைக்கு அவரை மிக உயரத்தில் வைத்திருக்கிறதோ.
சமூக வலைதளங்களில் வைரலாக பரவுது. பொதுவாக kavitha jawahar அவர்கள் பேசிய எந்த பேச்சுமே வந்து நம்ம சாதாரணமாக சொல்லிடவே முடியாது. ஒவ்வொரு பேச்சுமே சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் நிறையா பேர் பார்த்துருக்கக்கூடிய பேச்சாக இருக்குது. நீங்கள் சோசியல் மீடியாவில் ஒரு 10 ரீல்ஸை நம்ம ஸ்க்ரோல் பண்ணால் அதில் ஒரு ரீல்ஸாக kavitha jawahar அவர்களுடைய ஸ்பீச் வந்து கண்டிப்பாக இடம்பெறும். அந்த அளவுக்கு நிறைய ஸ்பீச்சஸ் வந்து இவங்களுடையது வைரல் ஆகிருக்கு. சூப்பர் ஸ்டார் குறித்து ரசிகர்கள் பேசுகிறது வேற, திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க பேசுகிறது வேற. அதை தாண்டி ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் Rajinikanth அவர்களுடைய இந்த விஷயத்தை மேடையில் அவருடைய நட்பு குறித்து மேற்கோள் காமிச்சு பேசுகிறாங்க அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார் நட்புக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதை அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். நீங்கள் kavitha jawahar அவர்களுடைய இந்த பேச்சு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.